ஆ சொல்லு.
என்ன பண்ணுற?
நானா நீ என்னென்ன செஞ்சிருக்க அப்படின்னு பார்க்கலான்னு. ஓகேவா? அப்புறம் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஓகேவா? பார்த்துருவோமா என்ன செஞ்சிருக்க அப்படின்னு?
பார்க்கலாம் வா.
ஓகே, முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா சுட சுட சோறு.
ம்.
ஆவி பறக்குதா? வாவ், உங்க பார் சோறு அழகா சோறு.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ அதுக்கு முன்னாடி நான் ஒன்று மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல். ஓகேங்களா? லைக்கே வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபும் வர மாட்டேங்குது, பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க அடுத்தது என்னென்னு பார்த்துக்குவோம். இது வந்து என்னது? பருப்பு குழம்பு. ஏ அழகாக பருப்பு குழம்பு செஞ்சுருக்க. முள்ளங்கி போட்டு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அழகாக இருக்குது.
அழகா இல்லை?
அது வாசமாக இருக்கா? ஆ ஓகே, வாசமாக இருக்குதுங்க. இல்லை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னேன். ஓகே, மூடி வச்சுருவோம்.
ம்.
அடுத்தது இது என்னவா இருக்கும்? இது பொரியல். இது என்ன பொரியல்? கோவக்காய் பொரியல். ஓ, என்ன வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்க கடிக்குது.
ம்.
கோவக்காய் பொரியல். Okay, super. Okay, இதை இங்கே வச்சுருவோம். அடுத்தது என்ன? அடுத்தது எப்பயும் போல இது ரசம். பாருங்க, நல்ல ஒரு ரசம், அருமையாக ரசம். ஆனால் வாசனை இருக்குது, இருக்கக்கூடிய வாசனை மூக்கு இழுக்குது அப்படின்னு.
ம்.
ஓகேவா? ஓகே, இதுதாங்க இன்னைக்கு அந்த சமையல். ஓகேவா? இது கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும். என்னய்யா காட்டுறீங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு.
ம்.
ஏன்னா சும்மா காட்டிட்டு மட்டும் போயிருங்கன்னு நினைக்கக்கூடாதுல்ல. அதனால் கொஞ்சமாக சோறு எடுத்து போட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டிடுறேன். அடுத்தது குழம்பு ஊற்றுவோம். குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்தது பொரியலை போடுவோம். கோவக்காய் பொரியல். இதுக்கு இதை ஒன்று வச்சுக்குவோம். ஓகே, முன்ன இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாட்டாக இருக்குது. ம் செமையாக இருக்குதுங்க கோவக்காய் பொரியல். நான் இன்றைக்கி தான் முத முத சாப்பிட்றேன், ஆனால் நல்லா இருக்கு. அடுத்தது ரசம். ரசத்தையும் ஊற்றி பார்த்துருவோமா?
ம்.
வாங்க, இது எப்படி இருக்குங்க? கொஞ்சத்துக்கு ரசம். ரசமும் ஒன்றும் இல்லை, வேறு லெவல். எல்லாமே நல்லா இருக்கணும் வைங்களேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஓகே, வாங்க சாப்பிட்லாம். Bye bye.